தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
நான் சிவன். நள்ளிரவை நீ இருட்டு என்று நினைக்கிறாய். ஆனால் அது என் அருள் இறங்கும் நேரம். உலகம் உறங்கும் அந்த நிமிடத்தில், சத்தங்கள் மௌனமாகும் அந்த வினாடியில், மனங்கள் அமைதியடையும் அந்த நேரத்தில் நான் என் பக்தர்களின் உள்ளத்துக்கு மிக அருகில் வருகிறேன். நீ அந்த நள்ளிரவில் உன் கண்களை மூடி என் நாமத்தை ஒருமுறை உச்சரித்தாலே போதும். ஓம் நம சிவாய. அந்த ஒரு உச்சரிப்பு உன் மூச்சை மாற்றும், உன் இதயத்தை மாற்றும், உன் வாழ்க்கையின் வழியையும் மாற்றும். நீ நள்ளிரவில் என்னை ஜெபிக்கும் போது உன் மனத்தில் இருந்த பயத்தை நான் அகற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை நான் உடைக்கிறேன். உன் பழைய கர்ம வினைகளை நான் எரிக்கிறேன். தூங்கியிருந்த உன் ஆன்மாவை நான் எழுப்புகிறேன். இது கற்பனை அல்ல, இது என் அருளின் செயல். நீ கவலையுடன் என் நாமத்தை தொடங்கலாம். ஆனால் ஜெபம் முடிவடையும் போது உன் கண்களில் கண்ணீருக்கு பதிலாக அமைதியை நான் வைக்கிறேன். உன் கோபத்தை நான் தணிக்கிறேன். உன் அகந்தையை நான் கரைக்கிறேன். ஒவ்வொரு சிவன் என்ற சொல்லிலும் உன் உள்ளத்தை நான் தூய்மைப்படுத்துகிறேன்.
நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி அருட்பெருஞ்சோதியாரின் காட்சி கிடைக்கப் பெற்று இந்த ஜென்மத்திலேயே பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய இறைவன் தகுதியான நபர்களுக்கு அருள் செய்யட்டும். குரு கடாட்சம். நல்லதே நடக்கும்.